26ஆம் பாசுரம். மாலே மணிவண்ணா புகுமுகம். உங்கள் பக்கலில் செய்த மாயம் அனைத்தும் மாலினால் அன்பினால் அன்றோ என்றும், உங்களுக்கு மால் மணிவண்ணன் அன்றோ நாம், உங்கள் விருப்பம் ஆசை தேவைதான் என்ன என கிருஷ்ணன் கூடுதலில் விருப்பமுடையவர்களாக இவர்கள் இவற்றை விரும்புவதன் காரணம்தான் என் எண்ணில் அந்த கூடியிருப்பதான இன்பத்துக்கு ஏகாந்தமான நோன்பைச் செய்கையாலும் அவனுடைய திருநாமங்களைச் சொல்ல காரணம் ஆகையாலும் உலகத்தார் நன்மைக்கு உறுதுணை ஆகையாலும் நோன்பின் விருப்பங்களை தங்களின் தேவைகளை பட்டியலிட்டு தங்களுக்கு வேண்டாம் என்பதனையும் அறுதியிடுகிறார்கள். வரமாகத் தருவை என்று திருவடி பணிந்து நிர்பந்திக்கிறார்கள். பாடல்.
மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான் மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியேல். ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்து உன் பாஞ்சசன்னியமே. போல்வன சங்கங்கள் போய்ப்பாடு உடையனவே. சாலப் பெரும் பறையே பல்லாண்டு இசைப்பதுவே. கோலவிளக்கே கொடியே விதானமே. ஆலின் இலையாய் அருளேலோரெம்பாவாய். சாலப் பெரும் பறையே பல்லாண்டு இசைப்பதுவே. கோலவிளக்கே கொடியே விதானமே. ஆலின் நிலையாய் அருள்.
விளக்கப் பொருள்: ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன பிரம்மாதிகள் தொடக்கமாக அணு பரியந்தமாக அவனது சால சக்திக்கு அஞ்சி அவரவர்களின் தொழிலைச் செய்கிறார்கள். தவத்தின் பயனாய் வரம் பெற்று ஆசையில் உழல்கிறார்கள். எமக்கு அந்த சுழற்சி தேவையில்லை. அருளுவை கண்ணனே விண்ணவர்கோனே மாலே மணிவண்ணனே என்று சரண் புகுகிறார்கள். நலந்திகழ் நாரணன் அடிக்கீழ் புகுவர், விண்ணவர் கோன் அடி நண்ணுவர், பெருந்தாள் உடைய பிரானடிக்கீழ் பிரியாது என்றும் இருப்பவரே என்பதில் நோக்கு. மாலின் மாலில் வாழ்வதில் நோக்கு. மாலின் மாயத்தில் நின்றும் தப்பிப் பிழைப்பதில் நோக்கு. மாயன் மணிவண்ணன் என்று அஞ்சியிருந்தோம், மால் மணிவண்ணன் என்று உற்றுத் தேறினோம். நாம் மாயங்கள் செய்ததே உங்களைப் பெறுதற்கே என்ன நிற்க, இவர்களின் பேச்சு கேட்ட பின்பு பண்டையிலும் பெரும் பித்தன் ஆனபடி அபரிச்சேதனாயிருக்கச் செய்தேயும் முந்தானையிலே முடிந்து ஆளலாம்படி இருப்பவன். முன் சொன்ன வியாமோகம் வடிவிலே நிழலிடுகை. இந்நீர்மை அன்றிக்கே காதுகனாலும் தாய் தலையை வெட்டுபவன். விட ஒண்ணாத வடிவழகு, பெண்களுக்கு பிச்சுக்கு உரமாகும் வடிவு. மாலாய்ப் பிறந்த நம்பியை மாலே செய்யும் மணாளனை என்ன கடவதிரே. நீங்கள் வந்தது என் என்ன வந்த காரியத்தைச் செப்புகிறார்கள். நாங்கள் maargazhi நீராடி நோன்பு களத்திலிருந்து உம் தன் நாமங்களைச் சொல்லி வந்ததற்கு காரணம் உம்மிடம் பறை அருள் வரம் வேண்டி அறியாதவனைப் போலே இங்கே ஏதென்று பிரசனம் பண்ணுகை வார்த்தையிட்டு வார்த்தை கொள்ளுகையே பரம பலன். ஆகையாலே என் வந்தீர்கள் என்றான். மேலையார்களாகிற பிரம்மன், உருத்திரன், இருடிகள், முனிகள் உம் செல்வத்தில் ஆசையிட்டு ஸ்வர்க்கம் வேண்டும், செல்வம் வேண்டும், அமிர்தம் வேண்டும், அரசாள வேண்டும் என்பர்கள். அதுபோல அல்ல காணும் நாங்கள் வேண்டுவது. மேலையகத்தவர் திருநாபி கமலத்தில் பிறந்த அயன் முதலான சிருட்டியில் வந்தவர். அதிகார செல்வங்களில் விரும்பியிருக்குமவர். திருக்கைச் சங்கம் போன்று வாய்த்த ஞானம் கொண்டு இந்த உலகங்களை தங்கள் கட்டில் ஆளுமையில் வைத்திருக்க விரும்புபவர்கள். அவர்களின் கழகங்கள் மேன்மையை உடையன. அவர்கள்தாம் இடுக்கண் ஆபத்து வரும் காலத்தில் உம்மை கூப்பீடு செய்து வந்தித்து வாயார வாழ்த்தி நும்தன் திருப்பள்ளிக்கட்டிற்கீழ் சங்கமிருந்து வேண்டியவற்றைப் பெற்றுச் செல்லும் பலன் விரும்பிகள். இந்த இத்தக்க கொடைகள் எங்களுக்கு வேண்டுவதில்லை. எங்களுக்கு அதனினும் பெரிது வேண்டும், சால வேண்டும். பறை கொடையாவது அருளாவது உன் தனக்குத் திருப்பல்லாண்டு பாடுவது உன் இசைவு கண்டு இசைப்பதுவே. ஞான பக்தி வைராக்கியங்கள் சிதைவுறா வண்ணம் வேணும். இடம் உண்டாகில் இரே ஓசை முழங்கியிருப்பது உம் புகழ் என்றும் உருக்குமினி பிராட்டி போல்வாருக்கு உதவினான் என்கிற புகழ். பின்னையும் ஒரு மன்றிலே நாற்சந்தியிலே ஒலிக்குமதன்றிக்கே எங்கும் ஒக்க ஒலிக்கப் பறை வேணும். இவையெல்லாம் யாம்பெற நீ கோல விளக்காக வேண்டும். அஞ்ஞானமாகிற தீமையைத் தவிர்த்து ஒன்று உளதென்னும் கண்ணனுக்கு மாற்று ஒன்று உளதென்னும் அஞ்ஞானம் ஆகிற இருள் நீக்கும் விளக்காக ஞான விளக்காக நீ இருக்க வேணும். கூடாரை வெல்ல எமக்கு கொடியாக பிறவிப் பெருந்தனமாக ஆக வேணும். என்றும் உறவு நீ என்கிற அன்பு பக்தி வேணும். விதானமாக வேணும். இரட்சகன் ஆக வேணும். புகழாக வேணும். பெரும் தாழ் உடைய பிரானடிக்கீழ் திருவடி விதானமாக யாம் பிரியாது உந்தன்னோடு உறவேல் நமக்கு இங்கு ஒழிக்க ஒழியாது என்னுமது நீ புரிந்து கொள்ள வேணும். அன்று ஆலின் இளந்தளிரில் ஒரு பாலகனாய் எமக்கு அறிவு ஞானம் புகப்பெறாத காலத்திலே திருவயிற்றில் வைத்து காப்பாற்றினவனே, இன்று உன்னை புரிய வைத்து புரிந்த எங்களுக்கு நீயே வேண்டும் அருளவை. கோல விளக்கே கொடியே விதானமே ஆலின் இலையாய் அருளுவாய் ஏலோர் எம்பாவாய். விளக்காக நீ வேண்டும், உறவாக நீ வேண்டும், இரட்சகமாக காப்பாக நீ வேண்டும். என்ன அங்கன் என்ன உனக்கு அரியது உண்டோ என்ன? எனக்கு எளியதாயிருந்ததோ என்ன? சிறியதொரு வடிவை கொண்டு சர்வ உலகத்தையும் சிறுவயிற்றிலே வைத்து பவனாயிருப்பதொரு ஆலந்தளிரிலே திருக்கண் வளர்ந்த உனக்கு முடியாதது உண்டோ? இல்லாததையும் எங்களுக்காக உண்டாக்க வல்லமை உன்னிடம் இல்லாமல் இல்லை. உனக்கு விருப்பம் இல்லையேல் செய்வதற்கு ஒன்றும் இல்லை.
இத்தனையில் பேற்றுக்கு உன் திருவருளே அமையும் மணிவண்ணனே, மாயனும் நீயே மாலும் நீயே, உன் அருளே யாம் புகப் பெறுவதும் என்பது வேதம். எமக்கு ஆன பணி செய்தோம், அருளுவை என்று நிர்பந்தித்தோம், எம்மின் நோன்பை ஏற்றுக்கொள்வாய் ஓ உயர்ந்த நப்பின்னை நங்கையே திருவே என்று சமர்ப்பிக்கிறார்கள். எங்கள் மால் செங்கண்மால் சீர் நீ தீவினையாம் என்பதை உணர்ந்தோம் என்பதை தெரிவி என்கிறார்கள்.